செம்மிபாளையம் ஊராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை முற்றுகையிட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பட்டா கேட்டு வாக்குவாதம். ஊராட்சி செயலாளரை தாக்க முயன்றதால் ஊராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட்ட போலீசார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட செம்மிபாளையம் ஊராட்சியில் இன்று சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இப்பகுதியில் பல ஆண்டுகளாக பட்டா கேட்டு போராடி வரும் நிலையில் ஒரு தரப்பினருக்கு மட்டும் பட்டா வழங்கியுள்ளதாகவும், ஏற்கனவே வீடு உள்ளவர்களுக்கு பட்டா வழங்கியுள்ளதாகவும், பட்டா இல்லாதவர்களுக்கு ஏன் பட்டா வழங்கவில்லை என 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊராட்சி செயலாளரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ஏராளமான பொதுமக்கள் ஊராட்சி செயலாளர் அலுவலகத்திற்குள் புகுந்து அவரை தாக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை வெளியேற்றி ஊராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட்டனர். மேலும் பல வருடங்களாக பட்டா கேட்டு மனு கொடுத்தும் உரிய நபர்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கையால பரிசு யாருமா பதில் சொல்றீங்க? சும்மா இருமா. ஒரு அளவுக்கு தான்.